போதி தர்மர் ஒரு தமிழரா இல்லையா அப்படின்ற வரலாற்று ரீதியான அரசியல், டிஎன்ஏ ரிசர்ச் மூலமாக பரம்பரை டிஎன்ஏ ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால உருவான விளைவு இப்படியெல்லாம் இருக்காது அப்படின்ற பியூர் அறிவியலின் எதிர்ப்பு, நோக்குவர்மம் ஆதாரமற்றதுன்ற கருத்து, இதெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு இது ஒரு நல்ல கமர்ஷியல் படமா அப்படின்னு பார்த்தா சர்வ நிச்சயமாக என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல திரைக்கதை தான் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. தமிழர்கள் பற்றின இதில் வர்ற சில டைலாக்ஸ் எனக்கு கூஸ்பப் மூமெண்ட்டாக இருந்தாலும் இந்த படம் எனக்கு பிடிச்சதுக்கு நிச்சயமாக அது மட்டும் காரணம் இல்லை அப்படின்ற சில டிஸ்க்ளைமரோட இந்த வீடியோவோட மெயின் கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் பயோவார் பற்றின படங்கள் ரொம்பவும் குறைவாக தான் இருக்குது. 2006 வெளியான மறைந்த இயக்குனர் SP Jananathan அவர்களுடைய 2008 கமல்ஹாசன் அவர்கள் எழுத்தில் இயக்குனர் KS Ravikumar அவர்களுடைய இயக்கத்தில் வெளியான தசாவதாரம்னு குறைவான படங்களையே சொல்லலாம். இந்த ரெண்டு படங்களுமே தரமான கதைகளை கொண்டிருந்தாலும் அதில் பேசப்பட்ட மற்ற அரசியலால் பயோவார் கான்செப்ட் கொஞ்சம் டைல்யூட் ஆயிருக்கும். ஆனால் 2011 இயக்குனர் AR Murugadoss இயக்கத்தில் வெளியான Ezham Arivu ஒரு முழுமையான பயோவார் கான்செப்டாக உருவாகியிருக்கும். இதுலேயும் வரலாற்று பின்னணி, அட்வான்ஸ் சயின்ஸ் மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டிருந்தாலும் படம் முழுக்க முழுக்க பயோவார் கான்செப்டை அற்புதமாக பேசியிருக்கும். தமிழ் சினிமாவில் பெரும்பாலும் ஹீரோ மற்றும் புரோட்டகனிஸ்ட் ஆகிய கதாபாத்திரங்கள் ஒரே ஆளாக தான் சித்தரிக்கப்பட்டிருக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா ஹீரோனா கதாநாயகர், புரோட்டகனிஸ்ட்னா கதையின் நாயகர். உதாரணமாக இயக்குனர் சங்கர் அவர்களுடைய ஜீன்ஸ் படத்தில் முக்கியமான கான்ஃப்ளிக்ட் நாச்சியப்பன் அவர்களுடைய தன் ரெட்டை மகன்களை வேறொரு ரெட்டையர்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்ற கொள்கைக்கும் கிருஷ்ணவேணிக்கு தன்னுடைய பேத்தி தன் விரும்புனவனோட சந்தோஷமாக இருக்கணுன்ற எண்ணத்துக்கும் உள்ள முரண்பாடு தான். இந்த ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு டூலாக பயன்படுறவங்க தான் இந்த படத்துடைய விச்சு மதுமிதா ஜோடி. ஸோ இந்த படத்துடைய ஹீரோ விச்சு கேரக்டராக இருந்தாலும் புரோட்டகனிஸ்ட் கண்டிப்பாக கிருஷ்ணவேணி கேரக்டர் தான். ஸோ இதே கான்செப்ட் தான் Ezham Arivu படத்துக்கும் பொருந்தும். இந்த படத்துடைய கான்ஃப்ளிக்ட் டிஎன்ஏ ரிசர்ச் மூலமாக போதி தர்மருடைய திறமைகளை வெளியில் கொண்டு வந்து அதை பொது நலனுக்காக பயன்படுத்த நினைக்கும் சுபாவுடைய எண்ணத்துக்கும், தன்னுடைய நாடு நல்லா இருக்கணுன்றதுக்காக மற்ற நாடு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு பரந்த சுயநலமுள்ள சைனாவுடைய ரெப்ரசன்டான டாங்லி கேரக்டருக்கும் இருக்கிற முரண்பாடு தான் கதையே. அதுக்கு டாங்லி கிட்ட இருக்கிற ஆயுதம் நம்முடைய தற்காப்பு கலை, அதாவது இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுடைய மோஸ்ட் பாப்புலர் டைலாக்கான அவன் பொருள் எடுத்து அவனையே போடணுண்டா அப்படின்ற கான்செப்ட் தான். இந்த விஷயத்தை டைரக்ட் கதையாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ரியாலிட்டியில் ரியலாகவே நடக்கிற விஷயத்துக்கான மெட்டஃபராகவும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த படத்துடைய ஹீரோ அரவிந்த், புரோட்டகனிஸ்ட் சுபா ஸ்ரீனிவாசன் தான். ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் த்ரில்லர் படத்துக்கு முக்கியமே படத்தில் உள்ள கான்ஃப்ளிக்ட் தான். ஸோ படத்துடைய ஒன்லைனே உச்சக்கட்டு முரண்பாடாக இருக்கிறதால இந்த படத்தில் ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு கியூரியாசிட்டி வந்துடுது. படத்துடைய பாதிக்கு மேலே தான் படத்துடைய மெயின் தீம், அதாவது இந்தியாவில் பரவுன 6th century China டிசீஸை போதி தர்மரால் தான் க்யூர் பண்ண முடியும் அப்படின்ற தீம் சொல்லப்படுது. ஆனால் அதுக்கு முன்னமே சின்ன வயசுலேயே கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், மென்டலி சேலஞ்சு குழந்தைகள் பற்றின இன்ஃபர்மேஷன் மூலமாக போதி தர்மருடைய தேவைகள் உணர்த்தப்பட்டிருக்கும். இந்த விஷயத்தை பற்றி சுபா சொல்கிற டைலாக்ஸ் ரொம்பவும் காம்ப்ளிகேட்டடான சப்ஜெக்டை சாமானியருக்கும் எளிய வகையில் புரிகிற அளவுக்கு அழுத்தமாக சொல்லப்பட்டிருக்கும். இது இந்த படத்துடைய ஹைப்பை வேறு லெவலில் ஆக்கியிருக்கும்.
அடுத்ததாக இந்த படத்தில் கையாளப்படுற சஸ்பென்ஸ். ஆரம்பத்தில் டாங்லி என்ட்ரி ஆகிற விஷயத்தில் தொடங்கி ஆப்ரேஷன் ரெட், அரவிந்த் பற்றின சுபாவுடைய தேடல், அது அரவிந்த் குடும்பத்தார் மூலமாக ரிவீல் ஆகிற விதம், ப்ரொஃபஸருக்கு வர்ற 300 கோடி பணம் அப்படின்னு ஏகப்பட்ட சஸ்பென்ஸ் எலமெண்ட்ஸை கரெக்டான இடத்துல மறைச்சும் சரியான விதத்தில் வெளியிட்டும் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் கேமை அட்டகாசமான முறையில் திரைக்கதையில் புகுத்தியிருப்பார் Ar Murugadoss அவர்கள். ஒரு தரமான கமர்ஷியல் படத்துக்கு தேவையான இன்னொரு முக்கியமான அம்சம் villain. Better the villain better the movie அப்படின்ற ஆல்பர்ட் ஹிச்காக்குடைய குவாட்ஸுக்கான தமிழ் வடிவம்னே டாங்லி கேரக்டர் சொல்லலாம். படத்துடைய கிளைமேக்ஸுக்கு முன்ன வரைக்கும் புரோட்டகனிஸ்டாலையும் ஹீரோவாலையும் நெருங்கக்கூட முடியாத அளவுக்கான பவர்ஃபுல் வில்லன் தான் டாங்லி கேரக்டர். இந்த படத்தில் தமிழ் சினிமாவுடைய முன்னணி ஹீரோக்களில் ஒருத்தர் நடிச்சிருந்தாலும் படம் முழுக்கவே வில்லன் கிட்ட அடி வாங்குறதும் தப்பிச்சு போகிறது மட்டுமே உள்ள புரோட்டகனிஸ்ட் ஹீரோ கேரக்டரை இவ்வளவு பெரிய படத்தில் உருவாக்குனது இயக்குனர் Ar Murugadoss அவர்களுக்கு திரைக்கதை மேலே உள்ள அசாத்திய நம்பிக்கையை தான் வெளிப்படுத்துது. அதுக்கு நடிகர் சூர்யா அவர்களுடைய ஒத்துழைப்பும் பாராட்டத்தக்கது. அடுத்ததாக கமர்ஷியல் படத்துக்கே உரிய முக்கிய விதியான சஸ்பென்ஸ் ஆஃப் டிஸ்பிலீஃப்ன்ற கான்செப்ட். அதாவது படத்துக்குள்ளே ஏகப்பட்ட Logic மீறல்கள் இருந்தாலும் பார்க்குற ஆடியன்ஸை அதை பற்றி யோசிக்க விடாமல் எமோஷ்னலாக ஸ்க்ரீன் பிளேவை என்கேஜிங்காக வச்சிருக்கிற கான்செப்ட் தான் சஸ்பென்ஸ் ஆஃப் டிஸ்பிலீஃப். இந்த கான்செப்ட் பற்றி நம்ம சேனலில் சினிமாவிற்கு Logic தேவையான்ற வீடியோவில் டீட்டெயில்டாக அனலைசிஸ் பண்ணப்பட்டிருக்கும். விருப்பம் உள்ளவங்க போய் பார்க்கலாம். இந்த படத்தில் உள்ள ரெண்டு சஸ்பென்ஸ் ஆஃப் டிஸ்பிலீஃப் விஷயங்கள், ஒன்று நோக்கு வர்மம், இன்னொன்று டிஎன்ஏ ரிசர்ச் கான்செப்ட். ஃபஸ்ட்டு நோக்கு வர்மம் இந்த படத்தில் எப்படி கையாளப்பட்டிருக்குங்கிறத பார்ப்போம். போதி தர்மர் ஒரு அறிவியல் சிந்தனையுள்ள ஒரு துறவியாக இந்த படத்தில் காட்டப்பட்டிருந்தாலும் நோக்கு வர்மத்துக்கு சின்ன அளவில் கூட, அதாவது சூடோ சயின்ஸாக கூட எந்த விளக்கமும் கொடுக்கப்படாததால் இது படத்தில் ஒரு ஃபேண்டசி எலமெண்ட்ஸாக கையாளப்பட்டிருக்கும். இது ஒரு நல்ல சினிமாவுக்கான லாஜிக்காகவும் அமைஞ்சிருக்கும். அதுவும் இல்லாமல் நோக்கு வர்மம் பயன்படும் இடங்கள் எல்லாமே ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸாகவும் கூஸ்பப் மூமெண்ட்டாகவும் அமைஞ்சிருக்கிறது படத்துக்கான நம்பகத்தன்மையை அதிகரிச்சிருக்கும். அடுத்ததாக டிஎன்ஏ ரிசர்ச் பற்றின விஷயங்கள். பொதுவாகவே நம்முடைய தமிழ் சமூகம் மட்டும் இல்லாமல் எந்த ஒரு நல்ல சிந்தனை உள்ள மெச்சூரான கூட்டத்திலையுமே ஆர்வ கோளாறுகள் அப்படின்ற விஷயம் தவிர்க்க முடியாதது. அந்த ஆர்வ கோளாறுகளுடைய ஆர்வத்தால் நல்ல சிந்தனையாளர்களுடைய சிந்தனையுமே கேள்விக்குள்ளாக்கப்படும். அந்த ஆர்வ கோளாறுடைய சிந்தனையும் சுவாரஸ்யமாக இருக்கிறதுனால அது வேகமாக பரவவும் செய்யும். உதாரணமாக நம்ம பேரரசர் ராஜராஜ சோழன் அவர்களுடைய பெருமையை பறைசாற்ற அவருடைய ஆட்சி முறையும் தஞ்சை பெரிய கோயிலின் கட்டுமானமுமே பெரிய சான்றாக இருக்கும்போது ராஜராஜ சோழன் டைம் ட்ராவல் பண்ணுவார், தஞ்சை பெரிய கோயில் ஒரு வாசல் வழியாக போனால் இன்னமும் சோழர்கள் வாழ்ந்துட்டு இருக்க இடத்துக்கு போகலாம், தஞ்சை பெரிய கோயிலை கட்டினதே ஏலியன்ஸ் தான், இந்த மாதிரியான கட்டுக்கதைகள் ராஜராஜ சோழனுடைய மதிப்பை மட்டும் இல்லாமல் பெரிய கோயிலை கட்டின உழைப்பாளர்களுடைய உழைப்பையும் சிறுமைப்படுத்துகிறதா அமையும். இந்த இடத்துல தான் இந்த படத்துடைய வசனங்கள் முக்கியத்துவம் பெறுது. தமிழர்களுடைய அறிவியல் பற்றி சுபா பேசுகிற டைலாக்ஸ் சூடோ சயின்ஸாகவும் இல்லாமல் மாடர்ன் சயின்ஸாகவும் இல்லாமல் நம்முடைய சயின்ஸாக நமக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி அமைச்சிருக்கிறது படத்துக்கு சுவாரஸ்யத்தை அதிகப்படுத்தியிருக்கும். அதனால் டிஎன்ஏ ரிசர்ச் பற்றி போதி தர்மருடைய புக்ஸ் ஒரு தாட் ப்ராசஸ் தான் அப்படின்ற நம்பகத்தன்மையை நமக்கு ஏற்படுத்தியிருக்கும். ஸோ இந்த சஸ்பென்ஸ் ஆஃப் டிஸ்பிலீஃப் கான்செப்ட் இந்த படத்தில் ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணியிருக்கும். இந்த மாதிரி படங்களில் அறிவியல் விரும்பிகள் சயின்ஸ் ஃபிக்ஷன் படமாக பார்க்குறதுல வர பிரச்சனை என்னென்னா, அவங்க படித்த அக்யூரேட் சயின்ஸை படத்தில் அப்ளை பண்ணி பார்ப்பாங்க. அப்படி பார்க்குறதுல நிச்சயமாக தப்பு கிடையாது. சரியான அறிவியலை மக்கள்கிட்ட கொண்டு போகணுன்ற நல்ல எண்ணம் தான் அதுக்கு காரணம். ஆனால் இந்த சயின்ஸ் அக்யூரசி இல்லாததால் படத்தில் சுவாரஸ்யம் இல்லை, இது ஒரு ஆவரேஜ் படம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் தேவையில்லாதது.
இதை நான் சொல்கிறதால இப்போ உள்ள சயின்ஸ் யூடியூப் சேனலை குறி வச்சு விமர்சனம் பண்ணுறேன்னு அர்த்தப்படுத்திக்க கூடாது. காரணம், இந்த படம் வெளியான சமயம் தமிழ்நாட்டில் யூடியூப் சேனல்ஸ் அவ்வளோ ஆக்டிவ் கிடையாது. ஆனாலும் இந்த படத்தை பற்றின விமர்சனம் பெரும்பாலானவை அறிவியல் விமர்சனங்கள் தான். இந்த அறிவியல் விரும்பிகள் அதில் பாதியளவு சினிமாவில் சொல்லப்படுற சஸ்பென்ஸ் ஆஃப் டிஸ்பிலீஃபை புரிஞ்சுக்கிட்டு விமர்சனம் பண்ணால் நிச்சயம் இந்த மாதிரியான படங்கள் இன்னும் அதிகமானவரை போய் சேரும். Ezham Arivu படத்துடைய வசூலை இந்த விமர்சனங்கள் பாதிக்கலைனாலும் படத்தை பற்றின நன்மதிப்பை இந்த விமர்சனங்கள் பாதிக்குது. இதனால தான் முருகதாஸ் அவர்களுடைய ரமணா, கஜினி, துப்பாக்கி, கத்தி படங்களை இப்போவும் பேசப்படுற படங்களாக கொண்டாடுற ரசிகர்களால் ஏழாம் அறிவை அப்படி கொண்டாட முடியலை அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. குறிப்பாக இந்த படத்துடைய கிளைமேக்ஸில் ரிட்டர்ன் ஆஃப் போதி தர்மர் கான்செப்ட் டிஎன்ஏ சயின்ஸுக்கு விரோதமானதுன்னு சொல்லுவாங்க. சயின்ஸ் அக்யூரஸியை கொண்டு வர்றது அறிஞர்களோட வேலை, கலைஞர்களுடைய வேலை அந்த கான்செப்டை சுவாரஸ்யமான படைப்பாக கொடுக்கறது மட்டும்தான். உதாரணமாக இப்போ உலக ஆளப்போகிற ஏஐ டெக்னாலஜி டெர்மினேட்டர், மேட்ரிக்ஸ் படங்களில் வர்ற ஏஐ உலகத்தை ஆள்ற கான்செப்ட்லேருந்து முற்றிலும் வேறுபட்டது. இந்த உண்மையை எடுத்து சொல்கிற அறிவியல் விரும்பிகள் திரைக்கதை பற்றின புரிதலோட விமர்சனம் பண்ணால் இந்த மாதிரி சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்களும் அதன் மூலமாக ஒரிஜினல் சயின்ஸும் தமிழ்நாட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்ட average to best movies of AR Murugadoss வீடியோவில் Ezham Arivu படத்துக்கு நான் ஏன் நம்பர் 1 பொசிஷன் கொடுத்தேன் அப்படின்றதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் இது. அந்த வகையில் அந்த வீடியோவுடைய செகண்ட் பார்ட் தான் இந்த வீடியோ. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க அதையும் பார்த்துட்டு வாங்க. முழுமையான திருப்தியை இந்த ரெண்டு வீடியோவும் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச Ezham Arivu படத்தை பற்றின என்னுடைய அனாலிசிஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக 7 Minute Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.